என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். ஒரு ஓவியரை அவர் ஓவியத்தில் தான் பார்க்க வேண்டும். ஒரு கவியர் கவிஞரை அவர் கவிதைகளில் தான் பார்க்க வேண்டும். ஒரு நீதியரசரை அவர் எழுதும் தீர்ப்புகள், வழங்கும் தீர்ப்புகளை வைத்துத்தான் பார்க்க வேண்டும். யாரை யாரை எப்படி பார்க்க வேண்டும் என்பதில் இருக்கிறது வாழ்வியல். ஒரு முறை மதுரை தமுக்கு மைதானம் புத்தக கண்காட்சியில் இப் கவிதாயினி கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்களின் நவீன பின்னவீனத்துவ கவிதையின் ஆசானாக கருதப்படக்கூடிய யவனிகா ஸ்ரீராம் அவர்கள் இதை பகிர்ந்து கொண்டார். ஒரு மாபெரும் எழுத்தாளர் வானம் வசப்படும் என்ற படைப்பை கொடுத்த பிரபஞ்சனை அவர் புகைப்பிடித்து கொண்டிருக்கும் போது பார்ப்பது சிறப்பல்ல. வானம் வசப்படும் என்ற நூலில் அவர் காட்டியிருக்கும் விசுவலைசேஷன், காட்சிப்படுத்துதலையும் அதன் மூலமாக மண்வளம், மனித வளம், எல்லா வளங்களையும், இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் மேம்படுத்தி கொள்வதும், வாழ்வியலை மேம்படுத்தி கொள்வதும் வளப்படுத்தி கொள்வதும் தான். யாரை எப் யாரை எங்கு எப்படி பார்க்க வேண்டும். கவிப்பேரரசு வைரமுத்துவை கவிக்கோ அப்துல் ரஹ்மானையும் மதுரையில் தம் மதுரை ராஜாமுத்தையா மன்றத்தில் தொல்காப்பிய பூங்கா நூல் வெளியீட்டு விழாவில் சந்திக்கிறேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மானிடமும் கவிப்பேரரசு வைரமுத்துவை சுற்றி எல்லோரும் அந்த ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப் வாங்குவதற்காக கூடியிருக்கிறார்கள். ஆனால் கவிக்கோ அந்த பங் விழா முடிந்த பிறகு கவிக்கோ ஐயா நடந்து வருகிறார். ஐயா நான் அவர் நிறைய சால்வை இதை விருத்தெல்லாம் வச்சிருக்கார். ஐயா நான் கொண்டுட்டு வருவேன். இல்லை இல்லை வேணாம் வேணாம். ஐயா என்னோடய பைக்கில் வர்றீங்களா? எங்கே போகணும்? மதுரை வெத்தலைப்பேட்டைக்குங்க. இல்லைங்கய்யா, நான் நடந்தே இந்த பஸ் ஸ்டாண்டில் பஸ் இருக்குது, ஆட்டோவில் போய்க்கிறேன்னு. அவர் திரும்ப வந்து வெளியில் இருக்க புத்தக கடை புத்தகம் விற்கிறவங்க கிட்ட, ஏ புத்தக வியாபாரம்லாம் நல்லா நடக்குதா, எந்த இந்த புத்தகம் எப்படி இருக்குது, குடும்பம்லாம் நல்லா இருக்கான்னு நல்லா விசாரிக்கிறார் அப்துல் ரஹ்மான். அப்போ கேட்டேன், ஐயா நீங்கள் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இல்லையான்னு. அப்போ கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னாங்க, நீங்கள் கவிக்கோ அப்துல் ரஹ்மானை நான் எழுதிய புத்தகங்களில் தான் பார்க்க வேண்டுமே தவிர இந்த தோற்றத்தில் அதை எதிர்பார்க்காதீர்கள். அதே போல் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார்கள், அதே போல தான் கவியரசு வைரமுத்து அவர்களை அவரின் எழுத்துக்களின் பார்க்க வேண்டும். எல்லா மனிதர்களையும் அவர்கள் எந்த செயலை செய்கிறார்களோ அந்த செயலில் இருக்கும் நேர்த்தியில் நாம் பார்க்க பழகி கொண்டால் வாழ்வு சுகமாக இருக்கும். நல்லதை யார் சொன்னால் என்ன?
நீதியரசர்கள் வழக்கமாக சொல்வதுதான் நீதிமன்றங்களில். ஒருவர் பொது சொத்தை கொள்ளையடித்து விட்டார் என்று ஒருவர் வழக்கு போடுவார். உடனே எதிர்த்தரப்பினர் சொல்வார், அவரே ஒரு கொலை குற்றவாளி என்பார்கள். யாராக இருந்தால் என்ன, அவர் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு பொது காரியத்திற்கு கவனத்தை கொண்டு வந்து தீர்வு சொல்வார். அதனால் சொல்பவர் குற்றவாளியாக இருக்கிறார் அல்லது தகுதியற்றவராக இருக்கிறார் என்பதற்காக அவர் சொல்கிற விஷயத்தில் இருக்கும் உண்மையை, நியாயத்தை, நீதியை, அதனால் கிடைக்கும் நல்லதை விட்டுவிடக்கூடாது என்று நீதியரசர்கள் சொல்வார்கள். Feel ease, that's the health. Go ahead and rule your own arena. Thank you.